Terima kasih telah menonton! அயோக்கிய ராக்கள் செறிப்பால் அடிச்சாதான் இவங்களுக்கு புத்தி வரும் செவத்தில் ஒரு பள்ளியும் கூட காணும் உச்சி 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 உச்சின்னு ஏகப்பட்ட சத்தமா வருது என்னையா இது ஆபிசா இல்ல குளத்தங்கரையா எல்லாரும் உச்சு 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 தவளை மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க நம்ம வாசு அடிப்பட்டதை நினைச்சிட்டு இருக்கேன் சார் என்னது வாசு அடிபட்டானா ஏன் அடிபட்டான் எதுக்கு அடிபட்டான் அது ஒரு பெரிய கதை சார் காலையில எட்டரை மணிக்கு எல்டாம்ஸ் ரோட்ல பஸ் ஏறி வந்துகிட்டு இருந்தா சார் வாசு பஸ்ல கூட்டம்னா கூட்டம் அப்படி ஒரு கூட்டம் அதனால நெருக்கம்னா நெருக்கம் அப்படி ஒரு நெருக்கம் அங்கதான் சார் கதையே ஆரம்பமாயிடுச்சு வாசுவுக்கு பக்கத்துல அழகான ஒரு பொண்ணு அழகுன்னா அழகு அப்படி ஒரு அழகு அந்த அழகான பொண்ணுக்கு ஒரு அழகான இடுப்பு சார் அத பார்த்ததுமே நம்ம வாசுவுக்கு பொருத்த முடியல தொட்டு தான் பாப்போமே அப்படின்னு ஒரு சின்ன சபலம் வாசுவோட கை அந்த டேஷ் டேஷ் டேஷத்தோட அவ பட்டுன்னு விட சார் அவன் போய் சொல்ற சார் அந்த இடுப்பு சவாச்சாரமே எனக்கு தெரியாது சார் அடவே இந்த தான் சார் சார் அந்த பொண்ணிய நான் பார்த்தா சார் மன்னிக்கணும் எங்க தயாத தப்புக்கு பஸ்ல ஏளார் நரேஞ்சிட்டிங்களே அப்புறம் எذுகாக இங்க உட்கார்றீங்க இந்த நான் அரஞ்சியது ஏமா நீயா மன்னிக்கنا ஏமா உன்னையிலே அவன் கை பட்டு சார் மன்னிக்கல கூட விடமாட்டே போல இருக்கே சரி மன்னிச்சோ சார் நான் மேனேஜர் பார்க்கணும் எஸ் ஐ மேனேஜர் ஆஃப் திஸ் வணக்கம் சார் மேனேஜர் உன்ன வணக்கம் போடுறிய நீ வளத்துப்ப என்ன விஷயம் உடம்புல வலி இருந்தா வெளியே மருந்து போடலாம் உனக்கோ உள்ளத்துல வலிக்கிற அப்ப உள்ளதான் மறந்து போடணும் இந்த ஏன்டா மரம் மாதிரி உட்கார்ந்துருக்க படக்கு படக்கம் குடி செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறது எனக்கு குழப்பா போச்சு வீட்டுக்கு போனா ஏண்டா மகனே கண்ண ஏண்டா இப்படி வீங்கி இருக்குன்னு எங்க அம்மா கேட்டா நான் என்னடா பதில் சொல்றது பஸ்ல எழுத்து சீட்ல உட்கார்ந்த பொண்ணுக்கு எம்எல் ஆசை வந்துருச்சு அதனால இழுத்து பிடிச்சு முத்தம் கொடுத்தான்னு சொல்லடா அடே என்னடே உனக்கு அடியே வாங்கிட்ட அடுத்த ஸ்டெப் என்னன்னு யோசிக்காம அதே நினைச்சிட்டு இருக்கே அடுத்த ஸ்டெப் பழிக்கு பழி என்னடா சொல்ற ரத்தத்துக்கு ரத்தம் கண்ணத்தில் அடிச்ச அவளை வாழ்க்கை பூரா நீ அணைச்சுக்கிட்டே இருக்கணும்னா காதல் வலையை வீசி நீ அவள மறக்கற மத்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன் முதல்ல கல்யாணத்துக்கு ரெடி பண்ணி வையின் எழுதியிருக்காரு அப்பா எப்பவுமே இப்படிதாமா தலை தலான்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாரு இப்ப என்னமா என் கல்யாணத்துக்கு அவசரம் பேசு விடா பேசுவ வாத்தா காரி பூ புளிக்காரத்தோட ஆக்கி போடுறாள் அந்த தைரியத்துல தானா நீ பேசுற அப்பா வாங்கப்பா வாசிப்பு வரையறுப்பெல்லாம் இருக்கட்டும்டா இப்ப கல்யாணத்துக்கு நீ என்ன சொல்ற என்னப்பா வந்ததுமே தலைகர் மாதிரி பேசுறீங்க என் தகப்ப மாதிரி பேசுங்க அடேய் இவங்கிட்ட எனக்கு பேச்சு மகனுக்கு கல்யாணம் ஆன வரைக்கும் மதுர பக்கமே திரும்ப மாட்டேன்னு சொல்லிட்டு வந்த இப்ப நீ ஆக்கி போட்டுக்கிட்டு இருக்க அந்த திமிரு இவன் சாப்பாடைய சொர்க்கம்னு சம்சாரத்தை பத்தி கவலைப்படாம இருக்கான் ஏன்பா கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிருன்னு அடிக்கடி சொல்லுவீங்களே நீங்களே அவசரப்பட்ட எப்படி அடேய் என்னைக்கே ஒரு நாள் தெரியாதனமா சொன்ன பாவத்துக்காக ஆயுஷ் பூரா கிளப்பு கடையில் ஏத்தி வச்சிருக்க போல் இருக்கு அங்கம்மா எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான் மரியாதையா பொட்டி கட்டிட்டு கிளம்பு இன்னில இருந்து சரியா நாலு மாசம் கிளப்பு கடையில தின்னு ஆரம்பிச்சானா கல்யாண ஆசை தன்னால வந்துரும் இல்ல அப்பா அடியை இவங்கிட்ட நான் பேச தயாரா இல்ல நானும் கிளப்பு கடையில சாப்பிட்டுக்கிட்டு வந்தா ஆசை இவனுக்கு முந்தி எனக்கு வந்துருச்சு அப்புறம் ஆபத்து உனக்கு தான் டேய் உனக்கு சம்சாரம் வர்றதுக்குள்ள எனக்கு சக்கரத்தையே வந்துருவா போல இருக்கு சம்மதம் சொல்லுப்பா

சஃபயர் தேட்டருக்கு ஆப்போசிட்ல என் பேனரை பார்த்துட்டு வாய பிறந்து நிக்க போறாரு வாரு சர்தா சும்மாருடா என்ன என்ன என்னடா சும்மாரு நீ கூட தான் நாளைக்கு மவுண்ட் ரோட்ல என் பேனரை பார்த்து வாய பிறந்து நிக்க போறாரு பாலச்சந்திரன் சார பாத்துட்டே அவர் என்ன சொன்னாரு தெரியுமில்ல நீ தான் அடுத்த படத்துல ஹீரோ செகண்ட் ஹீரோ கமலஹாசன் சொன்னார் அடேங்கப்பா இவ்வளவு பெரிய நடிகனை இவ்வளவு நாள் வரைக்கும் சும்மா விட்டு வச்சிருக்கமே இது கலை உலகத்துக்கே பெரிய இழப்பாச்சேன்னாரு நான்தான் தான் பரவாயில்ல சார் பரவாயில்ல ஆனால் இப்போ கண்டுபிடிச்சிங்களே மீதிய நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஆமா நீ எப்படி நடிச்சு காட்டின ஒரு ஆளு சினிமா தேட்டர் டிக்கெட் கவுண்டர்ல நின்று டிக்கெட் எப்படி எடுப்பான் அப்படிங்கறத ஆக்ட் பண்ணி காட்டினேன் இப்போ ஆக்ட் பண்ணி காட்டும்மா உம் நெரிக்காதீங்கப்பா தள்ளி போங்க அண்ணா சவா எதுனா தலை டிக்கெட் நிற்கிற மாதிரி வேப்பா வேப்பா அண்ணே போடாதீங்க

மறந்து <laughs> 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 என்ன விட்டு அடிக்கிறா விட்டு விட்டு ஆபி சினிமா போட்டது குட் மார்னிங் குட் மார்னிங் குட் மார்னிங் சார் இனிமையா இருக்கட்டும் வந்ததுல

சத்தியமா சொல்றேன் அடுத்த ஒரு ப்ரமோஷன் வரும்போது உங்களுக்கு எல்லாம் பெரிய ஒரு பார்த்து வைக்கிறேன் இப்ப கொஞ்சம் தள்ளுங்க இது ஒரு கொசு ஹலோ ஹெட்லார்க் யோ ஹெட்லார்க்

இது விஷயமா உங்ககிட்ட ஆசிர்வாதம் வாங்கணும்னு இருந்த எங்க உங்க காலு மேனேஜரா ப்ரமோஷன் பண்ணிருக்காங்களா என்ன திமிரடா உனக்கு இன்னும் கொஞ்ச நாள் போனா எம்டி செட்டு போட்டாரு நான் தான் மேனேஜிங் டைரக்டர்னு சொல்லிட போல இருக்க ஐ அம் த மேனேஜர் ஆஃப் திஸ் கன்சர்ன் கெட் அவுட் ஐ சே யூ கெட் அவுட் டிப்பி இடியட் உங்க நாக்கு சேரிங்களா இருங்க இருங்க உங்க அம்மா கிட்ட சொல்றேன்

உங்கள் ஆபீஸில் தட்டெழுத்தாளராக பணிபுரியும் இந்த ராதாவின் இதயத்தை காயப்படுத்தியதாக உங்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது இதற்கென்ன பதில் நீர் கூறுகிறீர்

கல்யாணம் பண்ணிக்கிற எந்த பயலுக்கும் ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் இந்த மாதிரி ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணி பார்த்தா என்னான்னு தோணும் இருதார சட்ட மசோதா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஏழு வருஷம் கடுங்காவல் தண்டனை உண்டு என்ன சார் இப்பதான் முத முதல் கல்யாணம் பண்ணிருக்கேன் அதுவே என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாவது கல்யாணத்தை பத்தி சொல்றீங்களே இல்லமா என்னோட அனுபவத்தை சொல்றேன் ஆமா

உங்க அப்பா உங்க அம்மாவும் மாதிரி கூட்டு ஏன்டா அப்படி பேயா அடையறாரு தாதா என்னடா ராங்கா ஒரு டீ போட்டு கொடுத்துறியோ

சிவபூஜையில கரடி மாதிரி பூந்துகிட்டு அவனையே ஐயா அம்மாடே பஸ்ல கண்டித்து கண்ட சீட்டை வாங்கி சீட்ல உட்கார்ந்தேனா எடுத்த மாதிரி கடைஞ்சடுத்த வெண்ண மாதிரி வெள்ள விளையாந்திருந்தான் யாராவது எரும சிவப்பா பிறந்த மாதிரி வளர்ந்துருக்கிறாளே இவன் என்ன தத்திங்கிறான்னு பார்த்தா காலுக்கடியில தயிர் கூட அதுக்கப்புறம் நீங்க தயிர வாங்கினது வாங்குறப்ப கைய தொட்டது அதுக்கு எங்க அம்மா உங்க கண்ணத்துல ஓங்கி அரைஞ்சது எல்லாமே நான் சொல்றேன்

ஐயையோ இல்லை வேற என்னமோ போட்டிருக்கான என்னங்க வந்த உடனே மனைவி புருஷன் கால தொட்டு கும்பிடணும்னு இருக்கு நீ என்னடா வந்த உடனே உட்கார்ந்துட்டிய ரொம்ப தேங்க்யூ உட்காரு உட்காரு என்ன உனக்கு பிடிச்சிருக்கா இல்ல அய்யய்யோ நிஜமாவா ரெண்டாவது பக்கத்துல முதல் கல்வி இப்படிதான் கேட்கணும்னு எழுதிருக்க என்ன அவங்கள பிடிக்கலனா கல்யாணம் பண்ணிட்டு

எது ஏ எங்களது பக்கத்துல என்ன எழுதி இருக்கிற முதல்ல பாத்துருங்க எனக்கு தூக்கம் வருது அடைய கொஞ்சம் வாடி இதண்டி ஊத்த முடியலன்னா பேசாம ஏன் படுத்தீங்களே கத்துறீங்க என்னங்க

ஒன்னா பாஸ் பண்ணும் ஒன்னா ட்ரெயின் ஏறி ஒரே ஆபீஸ்ல வேலை செய்யறோம் அவனுக்கு மட்டும் கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு இன்னும் ஆகவே இல்ல ஏன் நீ பண்ணிக்க வேண்டியது என்ன பண்ணிக்கணும் தான் நினைச்சேன் ஆனா எங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா என்ன அடே எந்த காரியத்திலும் ஒரு வித்தியாசமான முயற்சி இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு அதனாலதான் எல்லாரும் கல்யாணம் தண்ணிக்கு பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறாங்கல்ல நான் மட்டும் பொண்ணையே கட்டிப்பேன்

அம்மா ஆஹ் ஒரே ஆபிசில் வேலை செய்யறீங்க ஆடி மாசம் எப்படி நடந்ததுன்னு சொல்றார இந்த மாசம் பூராவும் நீங்க ஒருத்தரை ஒருத்தரை பார்க்க கூடாது அப்படியே பார்த்துக்கிட்டாலும் ஆசையா பார்க்க கூடாது ஒருத்தர ஒருத்தர் பேசக்கூடாது அப்படியே பேசினாலும் உங்களை பத்தி பேசக்கூடாது

ஆடி மாசம் வருதோனு சம்சாரத்துக்கு வச்சுட்டாங்களேடா சரிகார பசங்க ஏன்டா நைன்டீன் எயிட்டி டூல இருந்துகிட்டு எயிட்டீன் நைன்டி டூ மாதிரி பேசுற ஃபார்மாலிட்டிஸ் வந்து தூக்கி போட்டுட்டு ஜாலியா இருக்கணா போடா நான் தூக்கி இருந்து என்னடா பண்றது என் பொண்டாட்டி தூக்கி இருந்தா தானே நான் ஜாலியா இருக்க முடியும் பாசமான பேச்சு கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க அப்பாவும் அம்மாவும் ஊருக்கு போயிட்டாங்க அம்மா சாப்பாடு கிடா பண்ற செல்ஃப் தான் கல்யாணத்துக்கு முன்னால தான் கஷ்டப்பட்ட பரவாயில்ல என்னடா பண்றது என் தலையெழுத்து அப்படி இருந்தா நான் அனுபவிச்சு தானே ஆகணும் கவலைப்படாதா வாசம் ஒரு சங்கடத்துக்கு

உரம் கவலையும் நான் தீர்த்து வச்சுறேன்னு அவங்களை இங்க கூட்டு வந்திருக்கேன் சரிக்கு அவங்க ரெண்டு பேரோட கவலையும் நம்ம எல்லாம் தீர்த்து இருக்கணும் ஓகே

போ உங்களுக்கு அந்த பொம்பளை கிண்டா அவ்வளவுக்கும் வருது பொம்பளை அவதுப்பாத ஆகி புடி இது வேற நடுவுல குடு